வணக்கம் நண்பர்களே. வங்கிகள் குறித்தும் வங்கிகளுடைய செயல்பாடுகள் குறித்தும் சில வி- விமர்சனங்களை நான் வைத்து வருகிறேன். காரணம், வங்கிகள் பணம் வைத்திருப்பவர்களிடமிருந்து வாங்கி சாமானியர்களுக்கோ வணிகர்களுக்கோ தொழில் செய்பவர்களுக்கோ பண உதவி செய்து அதன் மூலம் சமுதாய முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்ற நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட வங்கிகள் மிக மிக மோசமான பண வசூல் முறைக்கு தரம் தாழ்ந்து இறங்கி வந்து பண வசூல் கொள்ளக்கூடிய நிலைக்கு வங்கிகள் தள்ளப்பட்டதற்கான காரணத்தை, காரணிகளை ஆராய்வதுதான் இந்த வீடியோக்களுடைய நோக்கம். ஏன் அவ்வாறு வங்கிகளுடைய நிறம் மாறுவதற்கு காரணம் என்ன? ஏன் நிறம் மாறின? வங்கிகளுக்கான மனிதாபிமானமற்ற செயல்களில் ஏன் வங்கிகள் இறங்குகின்றன? எங்கோ ஒரு பெரும் தவறு நடக்கிறது. பொருளாதார அடுக்குகளில் மிக மத்திய அடுக்கிலோ கீழ் அடுக்குகளோ உள்ளவர்களிடம் பணம் கொடுத்துவிட்டு அதை திரும்ப பெறும் திரும்ப செலுத்த இயலாதவர்களுக்கு வங்கி கொடுத்திருக்கிறது. தெரிந்தே தவறு செய்கிறது. அப்படி செய்துவிட்டு முரடர்களிடமும் ஒரு மனிதாபிமற்ற ந- ந- நபர்களிடமும் இந்த வசூலிக்கும் தொ- உரிமையை ஒப்படைக்கிறது. இது என்ன காரணம்? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.